அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Yas simple kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி மண்டே காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன்னா செவன் ஓ கிளாக் எழுந்திரிச்சிட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் லேட்டாக எழுந்திரிச்சேன். அதுக்குள்ளேயே வேலை வேலை பார்த்தீங்கன்னா கடகடன்னு செய்ய வேண்டியதாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எந்திரிச்சிருந்தேன்னா இந்த வேலையெல்லாம் நான் கடகடன்னு செய்யணும்னு அவசியம் இல்லை. என்ன பண்ணுறது, நான் தான் தூங்கிட்டேன் இன்னைக்கு. அதனால எது நம்மளால் கடகடன்னு செய்ய முடியுமோ அந்த லஞ்சை செஞ்சு லஞ்சை பேக் பண்ணிட வேண்டியது தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த பூண்டு வரமிளகா வெங்காயம் போட்டு செய்வோம்ல, அந்த கார சட்னி தான் செஞ்சுட்டு இருந்தேன். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா அஃப்ரீனுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால அதையே செஞ்சாச்சு. வெங்காயம் வேகிறதுக்குள்ளே நான் தக்காளி கட் பண்ணி வச்சுட்டேன். அதையும் போட்டுட்டோம்னு வைங்களேன், அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கும். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுடலாம், சீக்கிரமாக குக் ஆயிரும். ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டோம்னா நம்ம கார சட்னி சூப்பராக ரெடி ஆயிரும். இங்கிட்டு மாவும் நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ மாவும் கரைக்கணும். ஒரு மிக்சிங்கை போட்டுட்டு நெக்ஸ்ட் வேலையை நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அஃப்ரீனுக்கு வேற டீ ஊற்றி ஆற வைக்கணும். இன்னமும் பாருங்களேன், கொஞ்சம் கூட சூடாக குடிக்க மாட்டேங்கிறா. ஏதோ பாப்பாக்கெலாம் நம்ம ஆற்றி கொடுப்போம்ல சின்ன பிள்ளையில, அந்த மாதிரி தண்ணியில் உள்ள வச்சு அவளுக்கு ஆற வச்சு கொடுத்தாதான் குடிக்கிறா. என்ன பண்ணுறது, எப்போ சேஞ்ச் பண்ணுவான்னு தெரியல. நல்ல வேளை தோசை மாவு இருந்துச்சு. இந்த மாதிரி நேரத்தில் கை கொடுக்கறதே தோசை மாவு தான். தோசை மாவுக்கு ஒரு தேங்க்ஸை சொல்லிட்டு அதையும் கரைச்சி வச்சாச்சு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி சட்னியும் சூப்பராக வெந்துருச்சு. இதை வந்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம அரைக்கலாம். இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம ஃபேனில் வச்சிடலாம். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மோஸ்ட்லி நம்ம கமெண்ட்ஸ் எல்லாம் வராது. இன்றைக்கி ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி ஹாப்பியான கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. என்ன தெரியுமா, என்னோடய வீடியோக்கு வந்து அவங்க அடிக்ட் ஆகிட்டாங்களாம். அப்பா செம்ம ஹாப்பியாக இருக்குல்ல. அவங்க பேர் வந்துட்டு அப்சானா ஃபாத்திமான்னு நினைக்கிறேன். எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரியெல்லாம் கமெண்ட்ஸ் பார்க்கும்போது ஏதோ அப்படியே பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், ஏதாவது ஒரு ஹாப்பியாக இருக்கும்ல, நம்ம வீடியோ கூட யாருக்காவது பிடிக்குதுப்பான்னு சொல்லிட்டு. அப்படியே பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று நைட் நேற்று சாயங்காலம் நான் ப்ரௌனி செஞ்சுருந்தேன்ல, அதுவும் பொரி உருண்டையும் ஸ்நாக்ஸுக்கு பேக் பண்ணி வச்சுட்டேன். அப்படியே தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு பேபி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது என்னோடய ஹஸ்பண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே தண்ணி கொடுப்பாங்க. அவங்களுக்கு தண்ணி மோந்து வச்சுட்டு நான் இங்கிட்ட தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒவ்வொரு பேபியை பார்த்து பார்த்து கிளப்புறதுக்குள்ளே காலையில் பொழுது அப்பா அப்படி போகும் பார்த்துக்கோங்க. அதனால தான் நம்ம உக்ரமாக இருக்கோம். நீங்களே சொல்லுங்கள், எல்லாருக்கும் எல்லா வேலையும் செய்கிறனால காலையில் கொஞ்சம் உக்ரமாக தான் இருப்போம். இப்போ வந்துட்டு தோசையும் சுட்டுட்டு அஃப்ரின் பா லஞ்ச் பேக்லேயும் பேக் பண்ணிவிட்டு தண்ணியை வேற விட்டுட்டாங்க. அதனால மிஷின்லேயும் தண்ணியை விட்டுட்டு காலையில் தான் எங்கள் வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறாங்க. என்னென்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அப்படியே நான் வந்துட்டு பானை கழுவுணுமா இன்னைக்கு, அதனால் பானையை நல்லா வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு வழியாக இவனையும் கழுவி முடிச்சுட்டு இவனை தண்ணி ஊற்றி வச்சிட்டோன்னு வைங்களேன், எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறமா குடிக்கிறதுக்கு சுடு தண்ணியும் போட்டுடலாம். இப்போ கழுவி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லஞ்ச் பேக் பண்ணணும். அப்படி அப்படியே அடுப்பில் இருக்கும்போதே சைட் சைடில் இந்த வேலை பார்த்துட்டு இருந்தேன். தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அஃப்ரீனுக்கும் அவங்க அத்தாவுக்கும் லஞ்ச் பேக் பண்ணிட்டோன்னு வைங்களேன், நம்மளோட பாதி வேலை முடிஞ்சு போயிடும். இப்போ வந்துட்டு அஃப்ரீனுக்கு சுட்டு முடிச்சுட்டு அவங்க அத்தாவுக்கும் சுட்டு முடிச்சுட்டு லஞ்சை பேக் பண்ண வேண்டியது தான். நம்ம வந்துட்டு ஏன் மொறு மொறுன்னு தோசை ஊற்றி வைக்க மாட்டேன்னா, மத்தியானம் சாப்பிடும் போது கொஞ்சம் ரஃப் ஆயிருமா, அதனால தான் இந்த மாதிரி ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றி வச்சோம்னா அந்த சட்னிக்குமே சூப்பராக இருக்கும். சட்னியும் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு, அரைச்சாச்சு. இப்போ ரெண்டு பேர் டிஃபன் பாக்ஸ்லேயும் பேக் பண்ண வேண்டியதுதான். அந்த மிச்சம் மீதி இருக்கும்ல, அதை வச்சுட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடலாம். காலையில் கொஞ்சம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிக்கிறதுக்கும் கொஞ்சம் அரை மணி நேரம் லேட்டாக எந்திரிக்கிறதுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்போ வந்துட்டு நம்ம பைய பைய மெதுவாக வந்துட்டு வேலை செய்யலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடகடன்னு சமைக்கணும். அதுவும் எப்படி சொல்கிறது, நம்ம நைட் ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம்ல, காலையில் இது செய்யலான்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஃப்ளாப் ஆகி ஏதோ இருக்கிறத செஞ்சு சமைச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்துட்டு எல்லாம் லஞ்செல்லாம் பேக் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு பாப்பாவோட லஞ்ச் பேக்லேயும் பேக் பண்ண வேண்டியதுதான். இது வந்துட்டு நம்ம அஃப்ரீனோட லஞ்ச் பேக்கு. ஃபஸ்ட்டு அவளோட லஞ்சு ஸ்நாக்ஸு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு, நெக்ஸ்ட் இது வந்துட்டு அவங்க அத்தாவோடது, அவங்களுக்கும் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அந்தந்த பிளேஸில் செட்டில் பண்ணி வச்சிடலாம். அதுக்குள்ளே அஃப்ரி அஃப்ரீனும் ரெடி ஆகிட்டு இருந்தா, அவளே கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டா. இப்போல்லாம் அப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கா. லஞ்ச் டவலும் அப்படியே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. அஃப்ரா குட்டி இன்னும் எந்திரிக்கல. நம்ம அஃப்ரீன் பாப்பா அழகாக ட்ரெஸ் போட்டுட்டா. அவளை நான் ரெடி பண்ணுறதுக்குள்ளே நம்ம அஃப்ரா குட்டியும் எந்திரிச்சிட்டா.
விளையாடலாமா? எங்க? ஆ, ப்ளூ கலர் போடு.
என்ன பண்ணுற? ஏ போடுறியம்மா? உன் பேர் என்னம்மா? அஃப்ரா.
இத இருக்குல்ல, எழுதி இருக்குல்ல, அது மேலேயே அனுப்பலாம்.
டாட்டா சொல்லி அக்காக்கு. வா அம்மாட்ட வந்துரு, வா தங்கம்.
பாய்.
அக்கா ஸ்கூலுக்கு போகிறா, அம்மாட்ட வந்துரு. நானாம்மா வா, அக்கா ஸ்கூலுக்கு போகிறா.
அக்கா எப்படி ஸ்கூலுக்கு போறது?
வாடி செல்லம், மொட்டை மண்டை அங்கே பிரதட்சணை ஆயிரும். வா வா அம்மாட்ட. அழகு அம்மாட்ட அம்மாட்ட. இந்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா அது கமெண்ட் பண்ணவங்களோடது பார்க்க எவ்வளோ ஹாப்பியாக இருக்குல்ல. அப்படி ஹாப்பியோட இன்றைக்கி டே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம அஃப்ரீனையும் வெளியே அமுச்சு வச்சதுக்கப்புறமா நம்ம அஃப்ரா குட்டியோட நம்ம டே ஸ்டார்ட் ஆயிரும்.
பாய். அழகு வாடா அக்காட்ட வா.
இன்றைக்கி காலையில் பொழுது பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கு நம்மளோட சிம்பிளான வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.